ஹலோ மக்களே, இன்னைக்கு நம்ம வந்து காலைல ஏஞ்சி உடனே காப்பி குடிச்சிட்டு கொல்லிக்கு வந்துட்டோம். கொல்லிக்கு வந்த பிறகு வெண்டைக்காய் பறிக்கிற வேலை இருக்குது. இப்போ பரவாயில்ல, வெண்டைக்காய் ஓரளவுக்கு மருந்து அடிச்சு நல்லா ஒடியுது. பூச்சி தான் இருக்குது. பூச்சி எப்படின்னா அடுத்த வாட்டி மருந்து அடிக்கும் போது கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இப்போ ஒடியுது ஓரளவுக்கு, அந்த சுருள் இல்லாம, அவ்வளோவா இல்லாம சுருள் இல்லாம ஒடியுது. சுருள்னா எப்படின்னா அதை காட்டுறேன் பாருங்க மக்களே. சுருள்னா சுருண்டு சுருண்டு இருக்கும். அப்படியே வெண்டைக்காய் வந்து சுருண்டு சுருண்டு இருக்கும். அந்த மாதிரி வெண்டைக்காய் இல்லாம இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, ஓரளவுக்கு தான் அதுவும் இருக்குது. இதோ இருக்குது பாருங்க மக்கள். இந்த மாதிரி இருந்தா இதை வாங்க மாட்டாங்க, இது பூச்சி அடிச்சதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது ஒரு பூச்சி கூட உள்ளார இருக்குது. இன்னொன்று ஒரு மருந்து அடிக்கணும் மக்களே, அப்பதான் இது வந்து கண்ட்ரோல் ஆகும். காலைல நானும் எங்க அப்பாவும் மட்டும்தான் வந்து வெண்டைக்காய் பறிக்கிறோம். ஆள் வச்சா சுத்தமா கட்டவே கட்டாது. இது வரத்தே எங்களுக்கு ஒரு 300 ரூபா 400 ரூபா தான் வருது. இதுல ஆள் வேற வச்சோன்னா நம்ம சுத்தமா ஒண்ணுமே இருக்காது. அப்படியே பிரிச்சிக்கின்னு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஓட்டின்னு போக வேண்டியதுதான். அடுத்தது பாப்போம் மக்களே. மக்களே, நம்ம கொல்லிக்கு போயிட்டு வெண்டைக்காய் பறிச்சுன்னு வந்துட்டோம். இதான் வெண்டைக்காய் வந்துக்குது. இதை ஏன் இந்த மாதிரி ஈரமாக்கி போடணும்னா சாயந்தரம் தான் வண்டிக்காரங்க வந்து எடுப்பாங்க. வண்டிக்காரங்க பாண்டிக்கு போகுது இது. இந்த வெண்டைக்காய் ஃபுல்லா இது வந்து பாண்டிக்கு போறதுக்குள்ளார அனல் ஆயிடும். இந்த வெயிலுக்கு இது அனல் ஆயிடும். அந்த அனல் ஆகாம இருக்கிறதுக்கு தான் காலைல தண்ணி ஊற்றி நல்லா போட்டு தெளிச்சு இது ஒரு துணி மாரி போட்டு மூடி வச்சேன்னா ஒன்றும் ஆகாது மக்களே. சரி, நம்ம காலைல சாப்பிட்டு அப்புறம் என்னன்னு பார்ப்போம். காலைல சாப்பாடு என்னன்னு மக்களே.
வெண்டைக்காய் இன்னைக்கு ஒடிச்சோம்பா. ஒடிச்சு இது ஒரு அரை மூட்டை அதுக்கு இது தைக்கிறோம். இது பாண்டிக்கு ஏத்துறோம் வியாபாரம்.
எவ்வளோ போகுது ஒரு கிலோ?
அது போடுவோம் அன்னைக்கு 15 20 போடுறோம்.
நேத்தோட இன்னைக்கு வெண்டைக்காய் கொல்லி முத்தலா இருந்ததா இல்ல பிஞ்சா இருந்ததா?
முத்தலா தான் இருந்தது, பிஞ்சா தான் இருக்குது. நல்லா இன்னைக்கு இது கொஞ்சம் கூட வந்துருக்கு.
இது பாண்டிக்கு ஏறுதா வண்டியில? வண்டிக்காரங்களே வந்து எடுத்துட்டு போவாங்களா இல்ல நாம எடுத்துட்டு போய் போடணுமா?
வண்டிக்காரன் அங்கே ஓட்ட வச்சா வண்டி எடுத்துக்குவோம்.
மக்களே, இதுதான் வெண்டைக்காய் இன்னைக்கு மூட்டை காலைல பறிச்சது பிடிச்சாச்சு. அப்புறம் நைட்டு என்னன்னு பார்ப்போம் மக்களே. அதுக்கு நடுவில் எதனா ஒரு மூவி பார்க்கலான்னு இருக்கிறேன்.
இதே வாயா.